Nellai Congress பிரமுகர் ஜெயக்குமார் மரணத்தில் கூலிப்படைக்கு தொடர்பு எடுக்கலாம் என்று சந்தேகம் அடைந்துள்ள தனிப்படை போலீசார் Congress ஐ சேர்ந்த முக்கிய பிரமுகரை விசாரணைக்கு அழைத்துள்ளனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் செல்வராஜ் வழங்க கேட்கலாம். வணக்கம் செல்வராஜ், இது குறித்தான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வர்ணியா, நெல்லை மாவட்டம் திசையன்விளை அருகே உள்ள கரைச்சிட்டுப்புதூர் கிராமத்தைச் சேர்ந்தவர் K P K Jayakumar Dhanasingh. இவர் கடந்த இரண்டாம் தேதி அவர் வீட்டிலிருந்து சென்றவர் வீடு திரும்பவில்லை. இந்த நிலையில் அவரது தோட்டத்தில் கடந்த நான்காம் தேதி அன்று அவர் உடல் என்பது கரிய நிலையில் இருந்ததை சடலமாக மீட்ட போலீசார் தொடர்ந்து விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். அவர் மரண வாக்குமூலத்தில் எழுதப்பட்டுள்ள கடிதம் தொடர்பாக பல்வேறு தரப்பினரிடம் தொடர்ந்து விசாரணை என்பது மேற்கொள்ளப்பட்டு வந்தன. மேலும் பல்வேறு சந்தேகங்களும் தடயங்களும் இல்லாத காரணத்தினால் காவல்துறையால் இந்த வழக்கை வந்து முடித்து வைப்பதில் பெரும் சிரமத்துக்கு ஆளாகியுள்ளார்கள். தொடர்ந்து ஜெயக்குமார் கருகிய நிலையில் கிடந்த கிடந்த அந்த இடத்தில் வந்து பல கட்டமாக தடவியல் துறையினர் மற்றும் கைரேகை நிபுணர்கள் பல்வேறு சோதனைகளை மேற்கொண்டு வந்தனர். இந்த நிலையில் நேற்று முன்தினம் வந்து அந்த பகுதியிலிருந்து ஒரு எரிக்கி ஒரு எரிந்த நிலையில் உள்ள டார்ச் லைட் என்பது கண்டெடுக்கப்பட்டது. இந்த விஷயம் தொடர்பாக அவரது மனைவி மற்றும் இளைய மகனிடம் தொடர்ந்து விசாரணை என்பது மேற்கொள்ளப்பட்டு வந்தது. ஏனென்றால் அவர் அவர்கள் இருவரும் தான் அன்று வீட்டில் இரண்டாம் தேதி இருந்ததாகவும் மூத்த மகன் வந்து தென்காசி சொன்ன நிலையில தற்போது அவரிடம் பல்வேறு விசாரணைகளை வந்து மேற்கொண்டுட்டு வருகிறார்கள். இந்த நிலையில் இந்த வழக்கில் வந்து தடயங்கள் முக்கியமாக அளிக்கப்பட்டதன் காரணமாக இந்த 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 சம்பவத்தை வந்து கூலிப்படையினர் வந்து நடத்திருக்கலாம் என போலீசார் தொடர்ந்து சந்தேகம் படைத்து வருகிறார்கள். இந்த நிலையில் Congress கட்சியை சேர்ந்த முக்கிய பிரமுகர்களுக்கும் இவருக்கும் இடையே மிக பணம் கொடுக்கு வாங்கலில் மிகப்பெரிய பிரச்சனை இருந்து வந்ததாகவும் கூறப்படுகிறது. மேலும் கிட்டத்தட்ட எழுபத்தி எட்டு லட்சம் ரூபாய் அவரிடம் கொடுத்து ஏமாற்றியது தொடர்பாக இவரே ஜெயக்குமாரே தனது கைப்பட எழுதிய கடிதத்தில் அவர் பெயரும் பெயரும் வந்து குறிப்பிட்டப்பட்டுள்ளார். மேலும் அவரிடம் போய் பணம் கேட்கும்போது அவர் ஒருவரின் பெயரை சொல்லி, நாங்குநேரி பகுதியை சேர்ந்த ஒருவரின் பெயரை சொல்லி உன்னை வந்து இவர் கொலை செய்து விடுவார், இவரிடம் கூலிப்படைகளை கொண்டு கொலை செய்து விடுவார் என தெரிவித்ததன் பேரில் இந்த வழக்கு என்பது தற்போது கூலிப்படையினர் தான் செய்துள்ளார்களா என்பது தொடர்பாக இந்த விசாரணை என்பது மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் இன்று அல்லது நாளை அந்த முக்கிய Congress பிரமுகர்கள் மீண்டும் வந்து தனிப்படை போலீசாரிடம் ஆஜராகி தன்னுடைய வாக்குமூலத்தை தெரிவிக்கப்பட வேண்டும் என தெரிவித்துள்ளார். அதே போல அவர் குறிப்பிட்ட பெயரை வந்து அவர் வந்து நாங்குநேரி பகுதியை சேர்ந்தவர். அவர் உடனடியாக இன்றே அவர் வந்து தனிப்படை போலீசாரிடம் ஆஜராக வேண்டும் என தெரிவித்துள்ளார்கள். ஏனென்றால் இவர் அந்த முக்கிய Congress பிரமுகர் வந்து கூலிப்படையை கொண்டு உன்னை கொலை செய்து விடுவோம் என தெரிவித்ததன் காரணமாக உண்மையிலேயே அப்படி எதுவும் சம்பவங்கள் நடைபெற்றுள்ளதா ஏன்னா முற்றிலுமாக தடயங்கள் அளிக்கப்பட்டதன் காரணமாக பல்வேறு சந்தேகங்கள் வந்து காவல்துறைக்கு எழுந்ததன் காரணமாக அப்படிதான் அதே போன்ற சம்பவம் நடந்துள்ளதா என்பது தொடர்பாக இன்று இருவரையும் விசாரணைக்கு என்பது அழைத்துள்ளார்கள். இந்த விசாரணைக்கு பிறகு வேறு எதுவும் தகவல்கள் கிடைக்குமா என்பதை காவல்துறை வட்டாரங்கள் வந்து தெரிவித்துக் கொண்டு வருகிறார்கள். வர்ணியா.
செல்வராஜ், விவரங்களுக்கு நன்றி.